ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பொய்கையாழ்வார் அருளிச் செய்த முதல் திருவந்தாதி 71வது பாசுரம். பாருங்க எப்படி இருக்குன்னு. நன்று பிணி மூப்பு கையகற்றி நான்கு ஊழி நின்று நிலமுழுதும் ஆண்டாலும் என்றும் அடலாழி நெஞ்சமே வேண்டினேன் கண்டாய் அடல் ஆழி கொண்டான் மாட்டு அன்பு. உங்களுக்கு அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிணி மூப்பு கையகற்றி, பிணின்னா நோய்களையும் வயதாவதையும் அகற்றி, நான்கு ஊழி நின்று, நீண்ட காலம்னு புரிஞ்சுக்கலாம். நான் நின்று நிலம் முழுதும் இந்த உலகத்தை முழுவதும் நன்று ஆண்டாலும் வெகு சாமர்த்தியமாக வெகு சிறப்பாக நீ ஆட்சி செய்தாலும், அதான் அர்த்தம். என்றும் அடலாழி என்றும் விடலாழி நெஞ்சமே. விடல் ஆழி அப்படின்னா ரொம்ப இளமையான எப்பொழுதும் துடிப்போடு இருக்கின்ற நெஞ்சமே, உன்னிடம் நான் ஒன்று வேண்டிக் கொள்கிறேன். வேண்டினேன் கண்டாய், என்ன வேண்டிக்கிறேன் உன்கிட்ட? அடலாழி கொண்டான். அடல் ஆழி, அடல்னா ரொம்ப எதிரிகளை துன்புறுத்துகின்ற, அடுதல்னா வருத்தப்பட செய்தல். ஸோ அடலாழி எதிரிகளை பயமுறுத்துகிற, எதிரிகளை துன்புறுத்துகிற ஆழி சக்கராயுதத்தை கொண்டவனுடைய மாட்டு அவனிடம் அன்பு. நீ உலகத்தையே ஆண்டாலும் நீண்ட காலம் நன்றாக ஆட்சி செய்தாலும் உன்னிடம் வயதாவது இல்லை, நோய்கள் இல்லை என்ற நிலை இருந்தாலும் என்னுடைய நெஞ்சமே நீ எப்பொழுதும் பெருமானிடம் அன்பு கொள். பெருமானிடம் யார்? சக்கராயுதத்தை உடைய பெருமானிடம் அவனை மாட்டு அன்பு, அவனிடம் பக்தி கொள். அதான் இந்த பாசுரம். படிக்கலாம் நினைக்கிறேன். நன்று பிணி மூப்பு கையகற்றி நான்கு மூழி நின்று நிலமுழுதுமாண்டாலும் என்றும் விடலாழி நெஞ்சமே, விடலாழி நெஞ்சமே வேண்டினேன் கண்டாய் அடல் நாழி கொண்டான் மாட்டு அன்பு. அர்த்தமாயிடும். அன்பு ஆழியானை அணுகு என்னும் நா அவன் தன் பாழிதோள் பரவியேத்து என்றும் முன்பு ஊழி காடானை காண் என்னும் காண் என்னும் கண் செவி கேள் என்னும் பூணாரம் பூண்டான் புகழ். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. அன்பு ஆழியானை அணுகு என்னும் அன்பு, என்னுடைய பக்தி இருக்க இந்த ஆழியானை, ஆழியான்கிறது சக்கராயுதத்தை உடையவன், இல்லை கடலை போன்ற ஜலத்தை உடையவன், எப்படி வேணால் புரிஞ்சுக்கோங்க. ஆழியானை அணுகு, அவனிடம் போ என்று பக்தி சொல்லும். நான் என்னுடைய நாக்கு அவன் தன் தன்பாழி தோள் பரவி ஏத்து என்னும், அவனுடைய பெரியதோள் அகன்றதோள் அதனுடைய புகழை பரவி ஏத்து என்று சொல்லும் நாக்கு. அவன் என்னும் முன்பு ஊழி காடானை காண் என்னும் கண். கண் என்ன சொல்லும்? முன்பூழி காடானை. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டேன்னா, பல காலமாக யாராலும் காண முடியாதவனை அப்படின்னு அர்த்தம். முன்பு ஊழி காணானை காண், அவனை பார் என்று சொல்லும் கண். செவி என்ன சொல்லும்? பூணாரம் பூண்டான் புகழ் கேள் என்னும் காது சொல்லும். அந்த பூணாரம் அழகிய ஆபரணங்களை அணிந்த அந்த பெருமானுடைய புகழை நீ கேள் அப்படின்னு காது சொல்லுவான். கேட்கணும் காது, ஆனால் காது சொல்கிறது பாருங்க, வித்தியாசமாக எழுதியிருக்கார், படிக்கலாம்னு நினைக்கிறேன். அன்பு ஆழியானை அணுகு என்றும் நான் அவன் தன் தன்பாழி தோள் பரவியேத்து என்றும் முன்பூழி காடானை காண் என்னும் கண் செவி கேள் என்னும் பூணாரம் பூண்டான் புகழ். அர்த்தமாகுது. அடுத்த மாதம் புகழ்வாய் பழிப்பாய் நீ பூந்துழாயானை இகழ்வாய் கருதுவாய் நெஞ்சே நிகழ்நீர் கடலும் மலையும் இருவிசும்பும் காற்றும் உடலும் உயிரும் ஏற்றான். இன்னொன்று பார்ப்போம். மனசுக்கிட்ட தான் சொல்கிறார், பெருமானை புகழ்வாய், இல்லை அவனை அவன் மேல் பழி சுமத்துவாய், நீ என்ன வேணா பண்ணிக்கோ. யார்? பூந்துழாயானை, துளசி மாலை அணிந்த அந்த பெருமானை நீ புகழ்வாய் அல்லது பழிப்பாய். அதுக்கப்புறம் இகழ்வாய், ரொம்ப இளக்காரமாக பேசுவாய், பரிகசிப்பாய், அவனிடம் குறைகளை காண்பாய். கருதுவாய் நெஞ்சே, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, கருதுவா, ஆனால் இதை மாத்திரம் யோஜனை பண்ணிக்கோ. கருதுவாய், நான் சொல்ல போகிறத கொஞ்சம் யோஜனை பண்ணு. என்ன? நிகழ்நீர் கடலும் திகழ்நீர் கடலும், திகழ்நீர்னா எப்பொழுதும் நீர் நிறைந்திருக்கிற கடல், மலையும் அந்த மாதிரி இரு விசும்பும் காற்றும் பெரிய ஆகாசமும் காற்றும் உடலும் உயிரும் ஏற்றான், இந்த உடலையும் உயிரையும் ஏற்றான், தாங்கிக் கொண்டிருக்கிறான். சரீர பூதபிருத் அப்படின்னு திருநாம விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் இந்த சரீரம், அப்புறம் அதில் இருக்கிற உயிர், இதையெல்லாம் தாங்கி கொண்டிருக்கிறான் அவன். இதை மாத்திரம் கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாய், நீ என்ன பண்ணிப்பார், நீ என்ன வேணால் பண்ணு அப்படின்னு சொல்கிறார். புரியுதா உங்களுக்கு? புகழ்வாய் பழிப்பாய் நீ பூந்துழாயானை, இகழ்வாய் கருதுவாய் நெஞ்சே, திகழ்நீர் கடலும் மலையும் இருவிசும்பும் காற்றும் உடலும் உயிரும் ஏற்றான். சரீர பூத பிருத் அப்படின்னு திருநாமம் அப்படி நிறைய இருக்கு. இதுதான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் இருக்க ஒரு அர்த்தம். சரி, ஏற்றான் புள்ளூர்ந்தான், அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. ஏற்றான் புள்ளூர்ந்தான் எயில் எரித்தான் மார்பிடந்தான் நீற்றான் நிழல் மணி வண்ணத்தான் கூற்று ஒரு பால் மங்கையான் பூமகளான் வார்சடையான் நீழ்முடியான் கங்கையான் நீழ்கடலான் காப்பு. ரெண்டு பேரும் அதாவது பெருமானையும் சிவபிரானையும் மாற்றி மாற்றி சொல்கிறார். முதல்ல நீ ஏற்றான், எருதை தன்னுடைய வாகனமாக கொண்டவன். எயில் எரித்தான், திரிபுரம் ஒன்றெரித்தான் அப்படிங்கிற அதை சொல்கிற. எயில்னா மதில்கள் சூழ்ந்த அந்த நகரை அழித்தான். அதுக்கப்புறம் நீற்றான், உடம்புல விபூதி பூசின்னு இருக்கான், நீற்றான். அப்புறம் கூற்று ஒரு பால் மங்கையான், தன்னுடைய உடம்பில் ஒரு பகுதியை பார்வதிக்கு கொடுத்துருக்கான், அதான் அர்த்தம் கூற்றொரு பால் மங்கையான். அதுக்கப்புறம் வார் சடையான், ஜடாமுடி வச்சிருக்கான். அதுக்கப்புறம் கங்கையான், கங்கையை தன்னுடைய தலையில் வச்சுட்டு இருக்கான். இதெல்லாம் சிவபிரான். இந்த பெருமாளை ஜஸ்ட் மாற்றி மாற்றி சொல்கிறார். இவன் புள்ளூர்ந்தான், கருடனை தனது வாகனமாக கொண்டவன் புள்ளூர்தான். அந்த ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க, புள்ளூர்தான் இருக்குது, புள்ளூர்தான். அப்புறம் மார்பிடந்தான், இரணியனுடைய மார்பை பிளந்தான். அப்புறம் நிழல் மணி வண்ணத்தான், மணி போன்ற நிறத்தை உடையவன், அது நம்ம பெருமாள். அப்புறம் பூமகளான், ஸ்ரீயப்பதி லக்ஷ்மி பிராட்டியினுடைய கேள்வன். அதுக்கப்புறம் நீழ்முடியான், உயர்ந்த நீண்ட உயரமான கிரீடங்களை அணிந்தவன். நீழ்கழலான், நீள்கழலான் திருவிக்கிரமனாக இந்த உலகத்தை அளப்பதற்காக பாதத்தை நீட்டிய அவன், அவனுடைய காப்பு. இந்த சிவபிரான் பெருமானுடைய பாதுகாவலில் இருக்கிறார் அப்படிங்கிறத கடைசியில் சொல்கிறார் காப்பு. அர்த்தமாக நினைக்கிறவங்களுக்கு. ஏற்றான் புள்ளூர்ந்தான் எயில் எரித்தான் மார்பிடந்தான் நீற்றான் நிழல் மணி வண்டத்தான் கூற்று ஒரு பால் மங்கையான் பூமகளான் வார்சடையான் நீண்முடியான் கங்கையான் நீழ்கடலான் காப்பு. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. அடுத்த மாதம் காப்பு உன்னை உண்ண கழியும் அருவினைகள் ஆப்பு உன்னை உண்ண அவிழ்ந்து ஒழியும் மூப்பு உன்னை துதிப்பார்க்கு இல்லை திருமாலே நின்னடியை வந்திப்பார் காண்பர் வழி. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒன்றும் இல்லை. காப்பு உன்னை உன்ன கழியும், உன்னை உண்ண, உன்னை நினைக்கையில் உன்னை பற்றி சிந்திக்க காப்பு கழியும், பந்தங்கள் விட்டு போகும். அந்த ரோகார்த்தோ முச்சதே ரோகாத் பத்தோ முச்சேத பந்தனாத் அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பலஸ்ருதி வரும். பந்தோன்னா பந்தங்கள் எல்லாம் விழுந்து போகும், அப்புறம் ரோகங்கள் போகும் அதில் இருக்குது. அதை ஞாபகம் வச்சுக்கலாம். காப்பு உன்னை உன்னை உன்னு நினைக்க உன்னை சிந்திக்க கழியும். அதுக்கப்புறம் அருவினைகள் ஆப்பு உன்னை உண்ட அவிழ்ந்துணையம், வினைகளால் நான் கட்டப்பட்டிருக்கிறேன், அந்த ஆப்பு அது உன்னை உன்னை சிந்திக்க அது அவிழ்ந்து ஒழியும். மூப்பு உன்னை துதிப்பார்க்கு இல்லை, உன்னை துதிப்பவர்களுக்கு வயதாவது என்பது இல்லை. அதான் திருமாலே நின்னடியை வந்திப்பா. பெருமானே உன்னுடைய திருவிடைகளை வணங்குபவர்கள் காண்பர் வழி. அப்படின்னா என்ன? பரமத்திற்கான வழியை அர்ச்சராதி மாதத்தில் அவர்கள் செல்வார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அவர்கள் வைகுண்ட போவதற்கான வழி கிடைக்கும் அவளுக்கு, அதான் அர்த்தம். படிக்கலாமா? காப்பு உன்னை உண்ண கழியும் அருவினைகள் ஆப்பு உன்னை உண்ண அவிழ்ந்து ஒழியும் மூப்பு உன்னை சிந்திப்பார்க்கு இல்லை திருமாலே நின்னடியை வந்திப்பார் காண்பர் வழி. சுலபமாயிட்டு அடுத்த மாதம் வழி நின்று என் நின்னை தொழுவார் வழுவா மொழி நின்ற மூர்த்தியரே ஆவர் பழுதொன்றும் வாராத வண்ணமே விண்கொடுக்கும் மண்ணளந்த சீரான் திருவேங்கடம். வழி நின்று நின்னை தொழுவார், முறைப்படியாக உன்னை தொழுபவர்கள். அவர் வழுவா மொழி நின்ற, அந்த வழுவா மொழிங்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, உபனிஷத்துங்களில் வேதங்களில் பேசப்படுகின்ற நின்ற மூர்த்தியரே அவர், உன்னுடைய திருவுருவமே அவர்களுக்கு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். வழுவா மொழி நின்ற மூர்த்தியரே யாவர், யார்? வழி நின்று நின்னை தொழுவர்கள். அப்புறம் பழுதொன்றும் நிவாராத வண்ணமே, எந்த கெடுதியும் எந்த இடைஞ்சலும் எந்த இடையூறும் இல்லாமல் விண்கொடுக்கும் மோட்சத்தை அளிக்கும் மண்ணளந்த சீரான் திருவேங்கடம். மண்ணளந்த திருவிக்கிரமனாக இந்த உலகத்தை அளந்த பெருமான் எழுந்தருளியிருக்கிற திருவேங்கடம், திருவேங்கடம் என்கிற மலை அப்படின்னு படிக்கலாம். வழி நின்று நின்னை தொழுவார் வழுவா மொழி நின்ற மூர்த்தியரே ஆவர். பழுது ஒன்றும் வாராத வண்ணமே விண்கொடுக்கும் மண்ணளந்த சீரான் திருவேங்கடம். அடுத்து இந்த பாசனம் வரும். வேங்கடமும் விண்ணகரும் வெஃகாவும் அஃகாத பூங்கிடங்கில் நீழ்கோவல் பொன்னகரும் தான் கிடத்தும் நான்கிடத்தும் நின்றான் இருந்தான் நின்றான் இடந்தான் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தானே என்றால் கெடுமாம் கிடர். அர்த்தம் முடிக்கிறது. வேங்கடமும் விண்ணகரும், வேங்கடம் விண்ணகர்னா பரமபதத்தை சொல்கிறார், வைகுந்தத்தை சொல்கிறார். வேங்கடமும் விண்ணகரும், வேங்கடமாமலையும் வைகுந்தமும் வெஃகாவும் திருவெஃகா அஃகாத பூங்கிடங்கில் நீழ்கோவல் பொன்னகரும். அக்காதன இடைவெளி இல்லாமல் நீர்நிலைகள் இருக்கிற பூங்கிடங்கில் அங்கே இருக்கிற திருக்கோவலூரும் இந்தந்த ஊரில் நான்கிடத்தும் இந்த நான்கு இடங்களிலும் நின்றான், திருவேங்கடத்தில் நின்றான், வைகுந்தத்தில் நின்றான் இருந்தான், வெக்கா திருவெக்காவில் பள்ளி கொண்டிருக்கிறான். அப்புறம் நடந்தானே திருக்கோவலூரில் நடந்தான் என்று சொன்னால் கெடுமாம் கிடர், நம்மளை விட்டு இடையூறுகளெல்லாம் அகன்றுவிடும், துன்பங்கள் போய்விடும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாமா? வேங்கடமும் விண்ணகரும் வெஃகாவும் அஃகாத பூங்கிடங்கில் நீள்கோவல் பொன்னகரும் நான்கு இடத்தும் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தானே என்றால் என்று சொல்லி வழிபட்டால் கெடுமாம் கிடர் அப்படின்னு சொல்லும். அடுத்த பாசமான இடரார் படுவார் எழுநெஞ்சே வேழம் தொடர்வான் கொடுமுதலை சூழ்ந்த படமுடை பைந்தாகப் பள்ளியான் பாதமே கைதொழுதும் பொய்நாகப் பூம்போது கொண்டு. முதல்ல அப்படி படிச்சுக்கலாம். வேழம் தொடர்வான் கொடுமுதலை சூழ்ந்த, கஜேந்திரனுக்கு தொந்தரவு கொடுத்ததற்காக அவனுடைய காலை பற்றிய அந்த முதலை சூழ்ந்த அந்த முதலையிலிருந்து கஜேந்திரனை விடுபடுத்திய அப்படின்னு சொல்லுவோம். வேழம் தொடர்வான், வேழங்கிறது கஜேந்திரன், கொடுமுதலை சூழ்ந்த அர்த்தமாகுது. படமுடை பயின்றாக பள்ளியான் திருவனந்தாழ்வானில் சயனித்திருக்கிற பெருமான் ஆன பெருமான் பாதமே அவனுடைய திருவடிகளையே நாம் கொய்நாக பூ கொண்டு, புன்னை பூ கொண்டுன்னு எழுதியிருக்கான் அவர். கொய்நாக கொத்து கொத்தான அந்த புன்னை மலர்களை கொண்டு கொண்டு கைதொழுதும் நாம் போய் சந்திப்போம், பெருமாள் போய் சேவிப்போம். எதனால் அப்படிங்கிறத இடரார் படுவார். இந்த உலகத்தில் இருக்க கஷ்டத்தெல்லாம் யாரா படுவார், என்னால் முடியாது, அதனால் எழு நெஞ்சமே என்னோடு கூடவா நெஞ்சே அப்படின்னு கூப்பிடுறார். அர்த்தமாக இருந்தால் அந்த இடரார் படுவார்னா இந்த உலகத்துலேருந்து என்ன கஷ்டப்படுவார், கஷ்டம் நான் படுறதுக்கு தயாராக இல்லை, வா இந்த பெருமானை சேவிக்கலாம்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். இடர் ஆறு படுவார் எழு நெஞ்சே வேழம் தொடர்வான் கொடுமுதலை சூழ்ந்த படமுடை பைந்தாகப் பள்ளியான் பாதமே கைதொழுதும் கொய்ந்தாக பூம்போது கொண்டு கொண்டானை அல்லால் கொடுத்தாரை யார் வழிப்பார். மண் தா என இறந்து மாவலியை உன் தாரை நீர் அங்கை தோய நிமிர்ந்திலையே நீள் விசும்பில் ஆர் அங்கை தோய அடுத்து. இதில் எப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான், மண் தாய் என இறந்து நான் அளக்க மூவடி மண் தாய் அப்படின்னு மாவலியை போய் இறந்தான் சுவாமி வாமனனாக. அவன் உன் தாரை நீர் அங்கை தோய, அவன் அந்த நீரேற்றுன்னு அந்த தந்தேன் அப்படின்னு அந்த நீரை கையில் வார்க்க அது அங்கை தோய, அது பெருமானுடைய கையை அடைந்தவுடனே நிமிர்ந்திலையே, நீ திருவிக்கிரமனாக நிமிர்ந்தாய். எப்படி நிமிர்ந்தாய்? நீள் விசும்பில் ஆரங்கை தோய, நீள் விசும்பில் பிரம்மா வந்து பெருமானுடைய திருவடியை தன்னுடைய பாத்திரத்திலிருந்து நீரை விட்டு அதை விளக்கும்படியாக நீ நிமிர்ந்திலையே அடுத்து இதான் நிமிர்ந்தாய். அப்புறம் அது மண்டா என இருந்து மாவலியிடம் சென்றான் சுவாமி. அவன் தந்தேன் என்று நீர் வார்க்க அது கையில் ஏற்றவுடன் திருவிக்கிரமனாக மேலுலகத்திலுள்ள பிரம்மா அதற்கு திருமஞ்சனம் செய்யும்படியாக அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்ல, அரும்படியாக நிமிர்ந்தாயே. அதான் அடுத்து இது ஒரு விஷயம். இப்போ என்ன எடுத்து இப்போ என்னன்னு பார்ப்போம். கொண்டானை அல்லால் கொடுத்தாரை யார் வழிப்பார்? எல்லாரும் என்ன பண்ணுறான்? வாமனனை தான் திட்டுறான். கொண்டானை அல்லால் கொடுத்தாரை யார் பழிப்பார்? இந்த கொண்டான் இது மாதிரி வாமனனாக போய் திருவிக்கிரமனாக வளர்ந்து நீ மாவலியை ஏமாற்றி இந்த பூமியை அபகரித்தா என்று எல்லாரும் ஏற்றுக்கொண்ட பெருமானை எல்லாரும் கோவிச்சுக்கிறான். ஆனால் கொடுத்தவன் இருக்கானே மாவலி, அவன் இந்த உலகத்தை தன்னுடையதாக எண்ணிக்கொண்டிருந்தான். ஆனால் இந்த உலகம் பெருமானுடையது. தன்னுடைய நிலத்தையே மாவலியிடமிருந்து வாங்கி கொண்டான் பெருமான். ஆனால் இங்கே மாற்றி பழிக்கிறா அப்படின்னு அவர் சொல்கிறார். புரிஞ்சதா? யார் பழிப்பா? கொடுத்தவனைத்தான் நாம் பழிக்க வேண்டும் அப்படிங்கிற மெசேஜ் சொல்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கொண்டானை அல்லால் கொடுத்தாரை யார் பழிப்பார்? மண்தா என இறந்து மாவலியை உண்தாரை நீர் அங்கை தோய நிமிர்ந்திலையே நீள் விசும்பில் ஆர் அங்கை தோய அடுத்து. ஆரங்கை தோயன தன்னுடைய கையால் பெருமானுடைய திருவடியை பிரம்மா சுத்தம் செய்தான் அப்படிங்கிறது. அடுத்த பாசுரம். அடுத்த கடும் பகைஞர்க்கு அற்றேன் என்று ஓடி படுத்த பொரும்பாழி சூழ்ந்த விடத்தரவை வல்லாளன் கை கொடுத்த மாமேனி மாயவனுக்கு அல்லாதும் ஆவரோ ஆள். இது வித்தியாசமான பாசுரம். அடுத்த கடும் பகைஞர்க்கு அற்றேன் என்று ஓடி, வேற ஒன்றும் இல்லை, ஒரு பாம்பை சொல்கிறார். அது அடுத்த பகையான அடுத்த கடும் பகைஞர் அப்படிங்கிறது கருடன். கருடனை தன்னுடைய பகையாக இல்லை, கருடன் இந்த பாம்பு பகையாக நினச்சின்னு இருக்கான்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த அவருக்கு பயந்து அற்றேன், என்னால் தாங்க முடியாது என்று ஓடி, அந்த பாம்பு ஓடிப்போ என்ன பண்ணித்து அடுத்த பெரும்பாழி சூழ்ந்த பெரும்பாழின்னா திருவனந்தாழ்வான் அந்த படுக்கை அது கீழே போய் சூழ்ந்த அதில் போய் ஒளிஞ்சுன்றது இல்லை, அதுக்கிட்ட போயிடுது. விடத்து அறவை, அதை விடத்தரவை விடமுள்ள அந்த பாம்பை வல்லாளன் கை கொடுத்த, அதை திருப்பி அந்த பாம்பையை வல்லாளன் இந்த இடத்துல கருடனுக்கே பாதுகாப்புக்காக கொடுத்த, கருடனே இந்த பாம்பை ரட்சியும் அப்படின்னு கொடுத்தான்னு அர்த்தம். வல்லாளன் கை கொடுத்த மாமேனி மாயவனுக்கு அர்த்தம் வருதுங்க. அல்லாதும் ஆவரோ ஆள், இப்படிப்பட்ட பெருமானுக்கு ஆளாவர், இப்படித்தான் ஆளாவர்கள், மற்றவர்களுக்கு ஆளாவர்களோ அப்படின்னு முடிக்கிறார். புரிஞ்சுக்கலாம். மாமணி மாமைனி மாயவனுக்கு அல்லாதும் ஆவரோ ஆள், இந்த பெருமானை தவிர்த்த மற்றவருக்கு ஆட்படுவார்களோ அப்படின்னு முடிக்கிறார். படிச்சலாம் நினைக்கிறேன் பாசுரம். அடுத்த கடும் பகைஞர்க்கு ஆற்றேன் என்று ஓடி படுத்த பொரும்பாழி சூழ்ந்த விடத்தரவை, விடத்து அறவை விடமுள்ள அந்த பாம்பை வல்லாளன் கை கொடுத்த மாமேனி மாயவனுக்கு அல்லாதும் ஆவரோ ஆள். நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.